அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்று வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதத்தின் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பொதுவாகவே தாந்திரிக பரிகாரத்தை நம்ம செய்யும் போது நம்ம வீட்டுல உள்ளவங்ககிட்ட கூட நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா தாந்திரிகத்தை பொறுத்த மட்டிலும் யாரிடமும் சொல்லாமல் யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனையும் கூடுதல் பலனையும் நமக்கு உடனடியாக கொடுக்கும். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சிகள்ல நீங்க பங்கு பெற விரும்புனீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய இடது கையின் இந்த இடத்துல, அதாவது உள்ளங்கை முடியுது இல்லையா, அந்த இடத்துல 9991444, அதாவது 9991444, இந்த எண்ணை பச்சை நிற பேனாவால இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எழுதணும். குறிப்பாக பணத்தட்டுப்பாடு, வீண் விரய செலவு, அடிக்கடி மருத்துவ செலவு ஏற்படுது அப்படிங்கிறவங்க தவறாம செய்யுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை செய்யலாம். இதுல அந்த 1 அப்படிங்கிற என்ன, அதாவது 1 அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு நரம்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல படுற மாதிரியும், அந்த 1ங்கிற எண்ணுக்கு முன்னாடி 9 9 9ஐயும், 1க்கு அடுத்து 4 4 4 இதையும் நீங்க எழுதணும். இப்படி எழுதும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு எழுதணும். இப்போ உங்களுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் பணம் தேவை அப்படின்னா, எனக்கு 3 லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சிருச்சு, நான் நினைத்தது நடந்துருச்சு, நான் எதிர்பார்த்த விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சு, இத மாதிரி பாசிட்டிவா நினைச்சிட்டு நீங்க எழுதுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எழுதுங்க. மாதவிலக்காக இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டு இருந்தா செய்யலாம், தவறு கிடையாது. இந்த தாந்திரிகத்துக்கு மாதவிலக்கு நாட்களா இருந்தா செய்யக்கூடாது. ரொம்ப எளிமையான விஷயம்தான். நமது சேனல் சார்பாக வாட்ஸ்அப் குழு ஆரம்பிச்சிருக்கோம். அந்த குழுவோட லிங்க்கும் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். தாங்கள் அதில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.